எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்ட அரசாங்கத்தின் இடைக்கால வரவு செலவு திட்டம். வரலாற்றில் முதல் தடவை சிங்கள தேசிய கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக ஒரு தமிழர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விளம்பரங்களுக்கு சிறுவர்களை பயன்படுத்த தடை. நோய் எதிர்ப்பு மருந்துகளை வழங்க வேண்டாம். மதுபான அனுமதி கட்டண அதிகரிப்புக்கு தடை. அறுபது அடி உயர ராட்சத ராட்டினத்தில் தொங்கிய சிறுமி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் நான்கு மாதங்களுக்கான அரசாங்கத்தின் இடைக்கால வரவு செலவு திட்டம் தொடர்பான தீர்மானம் நேற்று நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. எதிர்வரும் நான்கு மாதங்களுக்கான அரசு செயற்பாடுகள் மற்றும் கடன் சேவைகள் தொடர்வதற்கான இடைக்கால வரவு செலவு திட்டம் கடந்த மூன்றாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்படி நேற்றைய விவாதத்தின் பின்னர் வரவு செலவு திட்ட தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள சிங்கள தேசிய கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக வரலாற்றில் முதல் தலைவராக சிறுபான்மை இனத்தவர் ஒருவர் இம்முறை தெரிவாகியுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நுவரேலியா மாவட்டத்தில் மட்டும் ஐக்கிய தேசிய கட்சி போட்டியிட்டது. அதில் ஜீவன் தொண்டமான் மட்டும் தெரிவானார். அவரே அக்கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவருமான ஐக்கிய தேசிய கட்சியின் முதல் தலைவரும் முதல் சுதந்திர அரசின் பிரதமராகவும் இருந்தவர் டி எஸ் சேனநாயக்கா. டட்லி சேனநாயக்கா, ரணில் விக்ரமசிங்கே என ஆட்சி அதிகாரத்திலும் எதிர்க்கட்சியாகவும் பல ஆண்டுகளாக இலங்கை அரசியலில் தடம் பதித்த கட்சியினர் இன்றைய நிலை இதுவே என ப அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி முதல் விளம்பரங்களுக்கு பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் கசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானம் தொடர்பான வர்த்தமானியை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் கசங்க விஜயமுனி இதனை தெரிவித்துள்ளார். நோயாளர்களுக்கு நோய் எதிர்ப்பு மருந்துகளை வைத்தியர்களும் பரிந்துரையின்றி வழங்க வேண்டாம் என சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் அசல குணவர்த்தன மருந்துகள் உரிமையாளர்களும் கோரிக்கை விடுவித்துள்ளார். உலக நோய் எதிர்ப்பு விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த வருடத்தில் நூற்றி எண்பது பில்லியன் ரூபாய் வரை ஔடதங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவற்றில் பெருந்தொகையான பணம் நோய் எதிர்ப்பு சக்தியாக பயன்படுத்தப்படும் மருந்துகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் அசல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். மதுபான விற்பனை அனுமதி பத்திரத்துக்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உயர் நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் ஒன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஊடாக மதுபான அனுமதி பத்திரத்துக்கான வருடாந்த கட்டணத்தை ரூபாய் இருபது மில்லியனாக உயர்த்தியதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த வருடத்தில் அனுமதி பத்திர கட்டண உயர்வினால் தமக்கு பாரிய அநீதி ஏற்பட்டுள்ளதாகவும் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் தீர்ப்பளிக்குமாறு கோரி மனுதாரர்கள் இந்த மனு தாக்கல் செய்திருந்தார்கள். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் அனுமதி பத்திர கட்டணத்தை அறவிட உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கோரப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற ஒரு கண்காட்சியில் பதிமூன்று வயது சிறுமி அறுபது அடி உயர ராட்சத ராட்டினத்தில் தொங்குவது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. லக்னோவிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லக்கிம்பூர் கெரியரில் நிகாசன் பகுதியில் உள்ள ராகேந்தி கிராமத்தில் நடைபெற்ற கண்காட்சியில் அறுபது அடி உயர ராட்சத ராட்டினத்தில் அமர்ந்திருந்த பதிமூன்று வயது சிறுமி சக்கர நகர தொடங்கியதும் அவள் சமநிலையை இழந்து ராட்டினத்தில் இரும்பு கம்பியில் தொங்கியபடி கூச்சலிட்டார். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் கூச்சலிட்டு அபிரட்டத்தில் ராட்டினத்தை நிறுத்தினார்கள். ஒரு நிமிடம் வரை அச்சிறுமி அறுபது அடி அந்தரத்தில் தொங்கிக் கொடுத்தது. இச்சம்பவம் தொடர்பான வீடியோ வைரலான நிலையில் அடையாளம் காணப்படாத சிறுமி பாதுகாப்பாக இருந்ததாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் ராட்சத ராட்டினத்தை இயக்க அனுமதி இல்லாத போது எப்படி இயக்குவது என்பது தொடர்பாக கேள்வியும் எழுப்பப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்ட அரசாங்கத்தின் இடைக்கால வரவு செலவு திட்டம். வரலாற்றில் முதல் தடவை சிங்கள தேசிய கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக ஒரு தமிழர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விளம்பரங்களுக்கு சிறுவர்களை பயன்படுத்த தடை. நோய் எதிர்ப்பு மருந்துகளை வழங்க வேண்டாம். மதுபான அனுமதி கட்டண அதிகரிப்புக்கு தடை. அறுபது அடி உயர ராட்சத ராட்டினத்தில் தொங்கிய சிறுமி.